நண்பர்களே வணக்கம். நம்ம prapanjam காப்பீட்டு உலகத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா term insurance. Term இன்சூரன்ஸ்ங்கிறது ஒரு தனிநபர் அவர் குடும்பத்திற்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்காங்க. தன் குடும்பத்துக்காக ஒரு ஒரு லட்சம் ரூபாய் மாதம் சம்பாதித்து அதற்கேற்ப பொருளாதார சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய உயிருக்காக தீர்மானிக்க வேண்டிய term இன்சூரன்ஸ் அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாத வருமானம் பெருக்கல் நூற்றி எண்பது மடங்கு. அது ஏன் நூற்றி எண்பது மடங்கு அப்படின்னா அந்த நூற்றி எண்பது மடங்கு தன்னுடைய உயிருக்கு மதிப்பை அவர் தீர்மானித்தார். ஒருவேளை அவர் விதியின் சதியால் உயிரிழக்க விபத்து மூலமாக நேரிட்டால் அந்த வீட்டுக்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் கிடைக்கும். அதன் மூலமாக அதனை ஒரு வங்கியில் வைப்பு தொகையாக அல்லது எல்ஐசியில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பென்ஷன் பிளான்ல அவர் முதலீடு பண்ணாங்க, அவங்க மனைவி பண்ணாங்கன்னா அவர் வீட்டுக்கு என்ன வருமானம் கொடுத்துட்டு இருந்தாரோ அதே வருமானம் கிடைக்கும். ஸோ term இன்சூரன்ஸ் எல்லாருக்குமே தேவை, எல்லா குடும்பத்தினருக்கும் தேவை. விவரம் விமலனிடம் கேளுங்கள். Thank you friends.